83வது மாமன்ற உறுப்பினர் டாக்டர் தமிழரசி சோம் அவர்களே, 186வது மாமன்ற உறுப்பினர் இந்த மன்றத்தின் மூத்த உறுப்பினர் மணிகண்டன் அவர்களே, 187வது மாமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரி சர்லி ஜெய்.
ஒரு வீடுடைய வாசல்ல எங்க இடம் கிடைக்குதோ அங்க எடுத்து போட்டுடுறாங்க. அவங்களே கேட்டால், ஸ்ட்ரீட் லைட் ஆளுங்களை கேட்டால் அவங்க ஒரு லிஸ்டே கொடுத்துருக்காங்க. இந்த இந்த இடத்துக்கு அவங்க தான் வேலை செஞ்சாங்க, அவங்க தான் போட்டி கொடுக்கணும்னு. இவரை கேட்டால் நாங்கள் ஏதோ போட்டி கொடுக்குறேன், ஏதோ போட்டி கொடுக்குறேன்னு சொல்கிறத தவிர போட்டி கொடுத்த பாடு காணும். எனக்கு அந்த ஸ்ட்ரீட் லைட்டு கொஞ்சம் தயவு செஞ்சு சீக்கிரமாக பண்ணி கொடுக்கணும். இது இல்லாமல் எனக்கு வந்து அதே குமார் பில்டர் தான்,
கான்ட்ராக்ட் சொல்லுங்க.
அதே குமார் பில்டர் தான் நிறைய இடத்துல மழைநீர் வடிகால்வாய் கட்டிட்டு ஜாயின் பண்ணாமல் இருக்கிறதுனால தண்ணி அப்படியே வெளியில வருது, வீட்டு வீட்டாக வருது.
குமார் பில்டர்ஸ் தான்.
அது ஒரு நிறைய இடத்துல இருக்குது.
எந்தெந்த இடத்துல ஜாயின் பண்ணல?
இதோ இந்த ஸ்ட்ரீட் லைட்டுக்கு டேமேஜ் பண்ண தெருவு எல்லாமே அதில் கவர் ஆகுது தான்.
கொஞ்சம் இருமா, கொஞ்சம். ஏய் சார், 187 ஏய்.
வருவாய் இழப்பீடுன்னு சொல்லியிருக்கேன். இது வரைக்கும் எந்த நடவடிக்கையுமே இல்லையா. லைசன்ஸ் நான் கொடுத்த 6 மாதம் ஆகுது, அந்த லைசன்ஸ் இன்னும் என்கிட்ட ரிட்டர்ன் வரல.
ஓ, லைசன்ஸிங் கேட்டு கொடுத்ததா?
நானே 6 மாதம் ஆகுது ஒரு லைசன்சிங் அப்ளை பண்ணேன், அந்த லைசன்ஸும் எனக்கே வரமாட்டேங்குது.
ஓ சார், ஏன் சார் இந்த மாதிரி பண்ணிருக்குது?
அது மாதிரி என்னால ஏன் அது எதுக்காக என்ன டிலே, அதோட என்ன எதனால் அது வந்து டிலே ஆகுது எனக்கு தெரியணும்.
பாபு, அதாவது பாபு, இது
கிட்டத்தட்ட என்னோட வார்டில் ஒரு 5-4 பேர் வந்து லைசன்ஸ் அதாவது டவர் வச்சிருக்காங்க. 17 லட்ச ரூபா வரி கட்டணும். இப்போ நான் வரி கட்டணும், எனக்கு தெரியும் மார்ச் மாதம் ஏ2க்குள்ளே வரி கட்டலான்னுட்டு 15 வாட்டி 10 வாட்டி எனக்கே ஃபோன் வந்துட்டே இருக்குது ஆட்டோமேட்டிக்காக. நான் கட்ட வேண்டிய வரி 900 ரூபா. இந்த 17 லட்ச ரூபா ஒருத்தர் ஒருத்தர் 11 லட்ச ரூபா 12 லட்ச ரூபாலாம் கட்ட வேண்டியது. இதோட நடவடிக்கை என்ன? இதை ரெனியூவல் எதுக்கு பண்ணி தரீங்க? அடுத்த டவர் இன்னொரு வாட்டி ரெனியூவல் போயினே இருக்குது. இது யார் ரெனியூவல் பண்ணுறதுக்கு உண்டான அதிகாரம் யாரு? அது என்னென்ன நமக்கு வந்து லீகல் என்ன இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்க. இது அப்படியே போய்.
நன்றியினை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதுடன், இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கவுன்சிலர் எல்லாம் சொன்னாங்க. இப்போ வந்து 189வது பாபு சொன்னது இந்த தமிழ் பெயர் பலகை, அது யார் சார்? அது நடவடிக்கை எடுத்தாகணும். அதாவது உங்களுக்கு எப்பவுமே சொல்லுவோம், மற்ற ஜோன் மாதிரி கிடையாது, கூடினோம் கலைந்தோம் அப்படின்னு இருக்கக்கூடாது. என்ன நடவடிக்கை எடுத்தீங்கன்றது எனக்கு இன்னும் ஒரு வாரத்தில் சொல்லுங்கள். தமிழில் பெயர் பலகைன்றது நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டுடைய பாலிசி மேட்ரு இது. ஏன்னா ஏற்கனவே நம்முடைய மேயராக இருந்தபோது நம்முடைய இப்போ மருத்துவ மற்றும் மக்கள் நலத்துறை அமைச்சர் மேயராக இருந்தப்போ தமிழில் பலகை வைக்கலாம் ஃபைன்லாம் போட்டாங்க. பெரிய பெரிய ஸ்டார் ஹோட்டல்லாம் வச்சாங்க. அவ்வளோ பெரிய நடவடிக்கை நம்ம ஜோனுக்கு தானே அது. உங்கள் பகுதிக்கு உட்பட்ட இடத்தெல்லாம் தமிழில் பெயர் பலகை வைக்கணும். வைக்காதவங்களுக்கு இமீடியட்டாக நோட்டீஸ் கொடுத்து அவங்களுக்கு நடவடிக்கை எடுத்துருங்க.
சொன்னான்னு தெரியல சார். எல்லாருக்குமான ஒரு கருத்து சொல்கிறேன். எந்த ஒரு செயலுக்கும் டைம் ஃப்ரேம் வைங்க. இது அது அப்போ தான் அதை சாதிக்க முடியும் சார். விவேகானந்தர் சொல்லிடுறார் சார், நாளை என்பது நிலை இல்லாதது, நேற்று என்பது கடந்து விட்ட ஒன்று. இந்த 24 மணி நேரம் கடவுள் நமக்கு கொடுத்துருக்கிறாரு, அதில் என்ன சாதிக்கணும்ன்றது பாருங்க. எந்த ஒரு செயலுக்கும் டைம் ஃப்ரேம் வைங்க. ஒரு வாரத்தில் முடிக்கணும், அது ஒரு வாரத்துக்குள்ளே முடிக்கணும். அதுக்கு எழுதி வச்சுக்கிட்டு அதுக்கான நீங்கள் வந்து ஏஐ ஸ்கொயர் மறந்துடாதீங்க. நீங்கள் போய் கடவுளை எடுத்து நோண்டி பண்ண வேணாம். உத்தரவு தானே எடுக்க போறீங்க. உத்தரவு வருதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு? நீங்களா போய் எடுக்க போறீங்க சார். நீங்க ஒரு தீர்மானம் ஆம் என்பர் ஆம் என்ப, இல்லை என்ப இல்லை என்ப. ஆம் என்பர் அதிகம் இருப்பதால் அந்த ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. மதிப்பீடுகள் வரிசை எண் 6 முதல் 33 28 தீர்மானங்கள். ஆம் என்பர் ஆம் என்ப, இல்லை என்ப இல்லை என்ப.